நல்லா இருக்கு. போட் ஹவுஸ்லாம் சூப்பராக இருக்கு.
அம்மா, அவருக்கு பேசி அனுப்பணுமாப்பா? சொல்லுங்கண்ணா, நான் பேசி அனுப்புறேன்.
நல்லா என்ஜாய் பண்ணோம்.
பேசி அனுப்பலாம்.
என்ஜாய் இன்னைக்கோட முடியுது.
ஏய், இப்போ எல்லாம் டைலாக் அவங்கவுங்க கேரளா பத்தி சொல்லுங்க. சரியா? நான் அப்புறம் கேட்குறேன்.
I love
என்ன எல்லாரும் கிட்டத்தட்ட கிரீனா போட்டுன்னு
நாங்கள் கேரளா பெண்குட்டியை பார்க்கணுன்னு வந்தோம்.
வாங்க.
அந்த கேரளா பெண்குட்டிங்க ஒன்று கூட அழகு தேவதைங்களை காணோம்.
பாய்.
அழகு தேவதை இருக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு அழகு தேவதை கூட இல்லையே.
வீடியோ வரா.
இங்கே இருக்கிறவங்களாம் அழகு தேவதை அழகு தேவதை.
அதனால நம்மளே கேரளா குட்டியா.
அதனால நாங்களே எங்களை கேரளா பெண்குட்டியாக மாறிட்டோம்.
இப்போ எடுத்தா உட்காருங்க.
வா, இப்படி உட்காந்து சொல்லிட்டே பேசலாம்.
அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டோம்.
ஐயோ, நான் இப்போ எடுக்கிட்டேன்னா அது கத்தின்னு கிடக்குது.
நீங்கள் தான் அழகு தேவதையா? நாங்களும் அழகு தேவதை இல்லையா என்ன?
ஆ, வா. இப்படி உட்காந்து லைனா உட்காந்துக்கோ, நீங்க உட்காந்துக்கோ.
வாங்கப்பா, கேரளா பத்தி சொல்லுங்க
ஓகே,
அப்ப நீ சொல்லு, நாங்க ஆன்னு தலையாட்டுறோம்.
எல்லாரும். இல்ல, அவங்கவுங்களுக்கு தோணதை பேசுவோம்.
அவங்கவுங்க தோணுனது சொல்றோம். வாங்க, என்ன அவங்கவுங்க செல்ஃபி எடுத்துன்னு தெரியுறீங்க.
நாங்க இங்கிலீஷ்ல பேசட்டுமா? நாங்க இங்கிலீஷ்ல.
ஆ, பேசு.
இங்கிலீஷ்ல.
ரெக்கார்ட் ஆகுதப்பா? ரெக்கார்ட் தொடவா?
வா.
ஏய், வரா.
ஆ?
நீங்க பேசுறது.
போட் கிளம்புது, மூவ் ஆகுது.
இரு, எல்லாரும் வந்துட்டோம். வளர் வரணும், எல்லாரும் தானே சொன்னோம்.
நாங்கள் இவ்வளோ நேரம் இந்த
நீ அது
ஆமா, எல்லாரும்
ஓரத்தில் இருந்தோம்,
வரையும் இங்க ஏதாவது செல்ஃபி எடுத்துன்னு.
எங்களை மட்டும் இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி போட்டோ
நானா தான் சரி.
கரையோரம் இருந்தோம்.
வீடியோ எடுங்க எங்களை.
இப்போ எவ்வளோ தொலைவு, 1 ஹவர் ஆகுமோ போகிறதுக்கு?
அந்த பக்கம் வாங்க. போய் கௌதம் வா, ஃபேமிலி போட்டோ.
எங்கள் வேனை பிடிக்கிறதுக்கு.
ஏய், ஒண்ணு கூட எனக்கு எடிட் வந்து வா
பெரிய லேக்காக தான் இருக்குது ஆலப்புழா லேக்கு.
வா.
ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு மசாஜ் பண்ணிக்கலாம் பார்த்தா மசாஜ் பண்ணலையே யாரும். அதனால நானும் பண்ணல. பண்ணிக்கிட்டு இருந்தால் கை வலி கால் வலிலாம் எல்லாம் சரியாயிருக்கும்.
ஏன்
என்ன செய்கிறது, ஒரு எறா மட்டும் சாப்பிட்டோம்.
அத்தை வாங்க அத்தை, எங்களை இங்கிலீஷ்ல இல்ல ஒரே ஒரு வீடியோ.
உங்களை நிறைய எடுத்துட்டோம். இங்கிலீஷ்ல பேசுறீங்களா?
சிறப்பான எறா நண்டு, இந்த ஏரி
ரிவ்யூ கொடுக்குறீங்களா?
இப்போ நாங்க எப்படிலாம் இருந்தோம், எப்படி எங்கெங்கெல்லாம் போகணும், எப்படி இருந்தோம், எந்தெந்த
நண்டு தான். ஆனால் எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது. ஒரு எறா ஒரு கிலோவே 2000 ரூபாய் சொல்கிறாங்க.
வா அப்பு வா, பூஜா வா, பூஜா வா, அப்பு வா.
நண்டு 1500 ரூபாய் சொல்கிறாங்க. சிக்கன் கொடுத்தாங்க, ஃபிஷ் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க.
ரிவ்யூ கொடுங்க இப்போ, ரிவ்யூ கொடு.
ஓகே.